நாளை 8/8/2025 ஆடி 4வது வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை, பௌர்ணமி திதி, அதீத சிறப்புடைய நன்னாளுங்க. வெள்ளிக்கிழமைனாலே விசேஷம். இது மூணும் சேர்ந்து வர்றது நமக்கு கூடுதல் சிறப்புடையதுங்க. இந்த நன்னாளில் நாம் கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க செய்யுங்க. செய்யலையே எங்களை இது வரைக்கும் பழக்கமே இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. இந்த ஒரு தடவை வரலட்சுமி பூஜை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் குடும்ப நிலைமை, நீங்கள் நினைக்கிற காரியத்தில் வெற்றி அடைவதை கண்கூடாக பார்ப்பீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் லட்சுமி போட்டோ இருந்ததுன்னா நாளைக்கு அதிகாலையிலே எழுந்து நீங்கள் குளித்து முடிச்சுட்டு மாக்கோலம் போட்டு அந்த ஃபோட்டோவை, இல்லையா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விளக்கை உங்கள் வீட்டு வாசலில் வச்சு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வாங்கங்க. அது அணையாமல் வந்ததுன்னா வரம் தரும் லட்சுமி வரலட்சுமியோடு நீங்கள் வருவதா ஐதீகங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் குத்து விளக்கை ஏற்றி மகாலட்சுமி தாயாருக்கு மனம் குளிர குளிர மலர்களால் அலங்கரிங்க. செந்தாமரை மலர் நாளைக்கு சாத்துவது அதீத சிறப்புடையதுங்க. அதுக்கு கீழே ஒரு வெத்தலையை வச்சு 108 முறை, முடியாதவங்க 18 முறையினாலும் அர்ச்சனை பண்ணுங்க. எங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் படம்லாம் இல்லைன்னா உங்கள் குத்து விளக்கையே மகாலட்சுமி தாயாராக நினச்சி இந்த அர்ச்சனையை செஞ்சு ஒரு டம்ளர் பால் வச்சு நெய்வேத்தியமாக தீப தூப ஆராதனை காட்டுங்க. உங்கள் குடும்பம் ஆரோக்கியத்தோடும் மனம் மகிழ்ச்சியோடும் செல்வ செழிப்போடும் வாழ்வதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்கங்க. இந்த ஒரு முறை செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.